Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலாவுடைய மாமா வெண்ணிலாவை தனியாக கூட்டிகிட்டு வந்து, இங்கே பாரு வெண்ணிலா, நீ வந்து எவ்வளோ சொன்னாலும் வந்து விஜய் வந்து கேட்குற மனப்பான்மையில இப்போ இல்லை. ஏன்னா ஒட்டு மொத்தமாக காவேரி வந்து விஜயோட மனசை மாற்றி விட்டுருக்கா. உனக்கு ஏற்ற பையனா நல்ல பையனா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ வாமான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. மாமா, விஜய் இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது மாமா. அதை ஏன் நீங்கள் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு புரியுது, ஆனால் விஜய் புரிஞ்சுக்கலையே, அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் சரி, இங்கேயே இருந்து நல்ல மாதிரி நடிச்ச அந்த காவேரியை வந்து விஜயோட லைஃப்ல இருந்து ஒட்டு மொத்தமாக தூக்கி ஆகணும், அதுதான் என்னுடைய முடிவுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம விஜயை வந்து எப்படியாவது நான் அடைஞ்சே தீருவேன், என்ன ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. உனக்கு தேவை உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கணும்னு சொல்லி நீ முடிவு எடுத்தேன்னா உன்னுடைய முடிவுக்கு கண்டிப்பாக நான் சப்போர்ட்டாக இருப்பேம்மா. நான் வந்து விஜய் கிட்ட எப்படியாவது பேசி உன்னை இங்கே ஸ்டே பண்ண வைக்கிறேன், அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணுன்றாங்க. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது கையில காலில் விழுந்தாவது விஜயோட வீட்டில் மட்டும் என்னை தங்க வைங்க, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. இப்ப வெண்ணிலா விஜயோட வீட்டில் தங்க விஜய் ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.